சோபனம் நாம யோகத்தில் பிறந்திருக்கிறவங்க அவங்களுக்கு வந்து யோகிங்கிறது சூரிய பகவானாக வருவாங்க, அவயோகிங்கிறது சனி பகவானாக வருவாங்க. ஸோ அப்போ இவங்க வந்து மேக்சிமம் கருப்பு நிறம் இவங்கள்ட்ட வந்து ரொம்ப பிடிக்கும். ஓகேங்களா? அந்த கருப்பு கலரில் வந்து வெளியில் வந்து பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. சோபனம் நாம யோகத்தில் பிறந்தவங்க கருப்பு கலர் ட்ரெஸ்ஸு, பேண்ட்டு இந்த மாதிரி எதுவுமே பயன்படுத்தாமல் இருந்தால் ரொம்ப சிறப்பானது. இவங்க திருமண பொருத்தம் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா விஷ்கம்ப நாம யோகத்தில் பிறந்திருந்தாலும் அல்லது கண்டம் நாம யோகத்தில் பிறந்திருந்தாலும் பரிகம் நாம யோகத்தில் பிறந்திருந்தாலும் ஒத்து வராது, சேர்க்கக்கூடாது. ஓகேங்களா? இப்போ ஒருத்தர் வந்து ஒரு பெண்ணு வந்து சோபனம் நாம யோகத்தில் பிறந்திருந்தாங்கன்னா அவங்க வந்து ஜாதக பொருத்தம் பார்க்கும்போது 10 பொருத்தம் மட்டும் இல்லாமல் இந்த விஷ்கம்ப நாம யோகத்தில் பிறந்திருந்தால் சேர்க்க வேண்டாம். ஓகேங்களா? நீங்களே வாங்க வேண்டாம். அடுத்தது வந்து கண்டம் நாம யோகம், பரிகம் நாம யோகம். ஸோ இந்த மாதிரி நாம யோகம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சுத்தமாக ஆகவே ஆகாது.